அவ்வளோதான்.
குழஞ்சிருச்சு பாரு தண்ணி. அப்படியே சொல் மாமா, டேஸ்ட்லாம் வந்துருச்சுங்க மாமா.
ம் கொக்கோ கோ பிரியாணியாட்டே வந்துருச்சு மாப்பிள்ள.
இன்றைக்கி நம்ம வடி பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க.
அதுக்கு தேவை
அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். பிரியாணி செய்யறதுக்கான தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சிக்கன் ரெண்டு கிலோ சிக்கன் சிக்கன் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ தண்ணியில் போட்டு கழுவி எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எட்நூறு கிராம் பெரிய வெங்காயம், ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். பட்டை நாலு கிராம்பு, கிராம்பு நாலு கிராம்பு, பட்டை கிராம்பு ஏலக்காய் தழை நாலு கிராம் எடுத்து வச்சுருக்கோம். கட்டு புதினா, ஒரு கட்டு மல்லித்தழை அலசி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சீரக சம்பா அரிசி தான் ரெண்டு கிலோ எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி எட்நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம், கட் பண்ணி வச்சுருக்கோம். நூற்றம்பது எடுத்து வச்சுருக்கோம், நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். பூண்டு அதே மாதிரி நூறு கிராம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் நானூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். கோல்டு வின்னர் ஊற்றினா இன்னும் நல்லாயிருக்கும். தனி மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு பார்த்திங்கன்னா ரெண்டு அடுப்பு வச்சுருக்கோம். ஒன்று அரிசியை வடிக்கிறதுக்கு, ஒன்று பிரியாணி செய்கிறதுக்கு. ரெண்டு அடுப்பு கூட்டி எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நானூற்றி எண்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நான்
எண்ணெய் சூடாகட்டும். பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். தீ கம்மியாக வச்சு அப்படியே வணக்கிக்கலாம். பொன்னிறமாக ஆகட்டும், வெயிட் பண்ணலாம்.
கரெக்டே
பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு பாருங்கள்.
இந்த பதில் கொரோனா ஃபுல்.
வெங்காயம் நல்லா இந்த பதத்துக்கு வரணும் பாருங்கள். நல்லா வணங்கிருச்சு.
ம் பாப்பா, மல்லி புதினா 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 போடு, புதினா போடு.
ஃபஸ்ட்டு புதினா போடணும். ம் நீங்கள் போடுங்க.
It's it's one புதினா. ம்
அவ்வளோதான்.
ம்
மல்லித்தழை சேர்த்திக்கலாம். புதினாவும் மல்லி
அவ்வளோதான் போடு.
மல்லி புதினா ரெண்டுத்தையும் சேர்த்திக்கலாம்.
ஆ இஞ்சி அடிச்சுக்க.
பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். புதினா தழை மல்லித்தழை போட்டதும் நல்லாவே வணங்கிட்டு இருக்குது பாருங்கள்.
ரெண்டு ரெண்டு நிமிஷம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
ம்
இஞ்சி போட்டுக்கலாங்க.
கீழே கிளஞ்சி கொட்டு பாப்பா.
இஞ்சி போட்டு மூடி வச்சிடலாம்.
ஆஹா, மூடி வைக்க வேணாம். போடு.
பூண்டு சேர்த்திக்கலாம்.
கீழே கீழே தளைஞ்சு பாப்பா, அங்கே போய் போடு பாப்பா, அப்போ தான் வீடியோ தெரியும்.
சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்ச பூண்டை சேர்த்திக்கலாம். பூண்டு விழுது.
இஞ்சி பூண்டு போட்டாலும் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இரநூறு கிராம் தயிர் சேர்த்திக்கலாம். ம் தயிர் போட்டு கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம்.
இப்போ பத்து நிமிஷம் நல்லா அந்த சிக்கனுக்கு கொஞ்சம்
தயிர் போட்டு கிளறியாச்சு, மூடி வச்சுக்கலாம். இடையிடையில நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா நசுங்கி ஜூஸ் எப்படி வெளியே வருது பாருங்கள். நல்லா வணங்கட்டும். அடுத்து சிக்கன் சேர்த்திக்கலாம். ஒரு பெரட்டி பெரட்டிடலாம். மசாலாவோட சிக்கன் கலந்து வரட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தண்ணி சேர்த்திக்கலாம். ஒன்றுக்கு ஒன்று தண்ணி சேர்த்திக்கலாம்.
இதுக்கப்புறம் இதுக்கு இதுக்கு தண்ணி தேவையில்ல. இது இப்படி மூடி வச்சிடலாம்.
ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்திக்கலாம்.
இப்படி இப்படி இங்கே வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும்
எடு எடு. உப்பு சேர்த்திக்கலாம். அரிசி வேகிற தண்ணி வச்சுருக்கோம், அது அதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு அடுப்பில் சிக்கன்லாம் தாளித்து விட்டு அது அப்படியே தம்லேயே இருக்குது பாருங்கள். அப்படியே இருக்கட்டும், கொதி வந்துட்டு தான் இருக்குது. அதுலேருந்து வடித்து அப்படியே இதில் சேர்த்திக்கிறாங்க.
சேர்த்திக்கிறாங்கல்ல, சேர்த்திக்கிறோம்.
சாதம் உடச்சி அப்படியே ரெண்டாக உடையுது. அதை எடுத்து இந்த நம்ம சிக்கன் வணக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். மூடி எடுத்தாச்சு. தம் உடைக்கலாம். சாப்பாடு அப்படியே உடச்சிக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு எப்படி சாதம் எப்படி நல்லா ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். சுவையான சாதம் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீ பரிமாறிக்கலாம். ஒரு பக்கமாக இருந்து கிளறிக்கலாம். சுட சுட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தயிர் வச்சு நீ சாப்பிட்லாம்.
ம். பூரா நல்லா தான் இருக்கு.
அம்மா.
நீங்கள் வெளில.